Welcome to Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கச்சாயம் சுட போகிறோம். கச்சாயத்துக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாமா? நம்ம மாவு எடுத்துக்கலாம். மைதா, கொஞ்சமாக இட்லி சோடா எடுத்துக்கலாம். நான் ஏலக்காவும் வெல்லம் சர்க்கரை மூணையும் வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக ரவை, அதிகமாக வேணால் சும்மா கொஞ்ச நேரம் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி நிறையா சேர்த்திடாதீங்க, கொஞ்சம் கெட்டினாக இருக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டினாகவும் ரொம்ப கெட்டினாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் இதில் இருக்கணும். பாருங்க, நம்ம இந்த மாதிரி கரைச்சிக்கணும். நம்ம கரைச்சாச்சு. இப்போ நம்ம கச்சாயம் சுடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு கடாயை எடுத்தாச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ கச்சாயத்துக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம கச்சாயம் ரெடி பண்ணியாச்சு. கச்சாயம் இப்படி தான் சுடணும். நம்ம மாவு கலக்கி இந்த மாதிரி தான் நம்ம வந்து கச்சாயம் சுடணும். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லா மொறுமொறுப்பான கச்சாயங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay friends, bye.